இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே பாஜகவை பற்றி நன்கு புரிந்து வைத்துள்ள மாநிலம் நம் தமிழ்நாடு. திராவிட இயக்கத்தின் நீண்ட வரலாறு, சமூக நீதி மற்றும் சுயமரியாதை கொள்கைகள் காரணமாக தமிழ் மக்கள் பாஜகவை உறுதியாக நிராகரித்துள்ளனர். பாஜகவின் பிளவுபடுத்தும் அரசியல் தந்திரங்களையும் ஏமாற்று திட்டங்களையும் தமிழ் மண்ணை விட்டு விலக்கி வைத்துள்ளனர். சமீபத்திய அனைத்து தேர்தல்களிலும் பாஜகவிற்கு தோல்வியை மட்டுமே பரிசாக தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியுள்ளனர். பாஜகவின் நேரடியான அரசியல் தந்திரங்கள் தொடர்ச்சியாக தோல்வியடைந்த போது தமிழ்நாட்டை வீழ்த்த தற்போது மூன்று விதமான மறைமுக திட்டங்களை செயல்படுத்த துடிக்கின்றனர். முதலாவதாக, தொகுதி மறுவரையறை என்ற பெயரில் தமிழ்நாட்டின் குரலையும் பிரதிநிதித்துவத்தையும் இந்திய அளவில் குறைக்க முயற்சிக்கின்றனர். இரண்டாவதாக, தமிழ்நாட்டு தேர்தல் அரசியலில் நேரடியாக வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து இங்குள்ள சில கட்சிகளுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாஜக பேரம் பேசுகிறது. தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜகவிடம் மண்டியிட்டு பாஜகவின் கைப்பாவைகளாக அந்த கட்சிகள் மாறும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கூட்டணி.
மூன்றாவதாக, எஸ் ஐ ஆர் நடைமுறை மூலம் வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களை சத்தமின்றி நீக்கும் வேலையை தொடங்க உள்ளது ஒன்றிய பாஜக. பீகாரில் அறுபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் எஸ் ஐ ஆர் என்ற சூழ்ச்சியான முறையில் நீக்கப்பட்டுள்ளனர். பாஜகவுக்கு வாக்களிக்காத மக்களை தேடி நீக்குவதற்கான தந்திரம் இது. பீகார் போல தமிழ்நாட்டிலும் அதே முறைகேட்டை செய்ய பாஜகவினர் தயாராகி வருகின்றனர். இந்த சதித்திட்டங்கள் எதுவும் தமிழ்நாட்டில் ஒருபோதும் வெற்றி பெறாது. ஒவ்வொரு தமிழனின் வாக்களிக்கும் உரிமையும் புனிதமானது. தமிழ்நாட்டில் ஒரு பெயரை கூட மோசடியாக நீக்கவோ ஒரு அடையாளத்தை கூட கேள்விக்குள்ளாக்கவோ நாம் அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு சுயமரியாதை, அரசியல் தெளிவு மற்றும் பகுத்தறிவு மிக்க மண். வெளியிலிருந்து யாரும் வந்து நாம் தமிழ்நாட்டவர்களா இல்லையா என்று சொல்ல முடியாது. தமிழ்நாடு தலைகுனியாது. தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.